வணக்கம். இந்த பதிவில் நம் வீட்டு எதிரில் இருக்கக்கூடாத சில பொருட்கள் மற்றும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம் வீடு தலைவாசலானது எந்த திசையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சில திசைகளில் வீடு அமைய அமைவதால் விசேஷமும் அதிர்ஷ்டமும் நமக்கு கிடைக்கும். கிழக்கு திசையில் தலைவாசல் இருந்தால் சூரிய கதிர்கள் நேரடியாக வீட்டிற்குள் வரும். இதனால் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் அகலும் என்பது நம்பிக்கையாகும். வடக்கு பார்த்து தலைவாசல் இருக்கும்போது வீட்டின் சிறப்பம்சம் என்னவென்றால், இந்து இந்து சாஸ்திரத்தில் செல்வத்தின் அதிபதியாக மகாலட்சுமியும் குபேரரையும் சொல்வார்கள். அவர்கள் இருக்கும் திசை வடக்கு திசை என்பதால் இந்த வீட்டில் செல்வத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். தெற்கு திசையில் தலைவாசல் அமைந்தால் அந்த வீட்டின் முன்னோர்களின் அருளும் ஆசியும் கிடைக்கும். மேற்கு திசையில் தலைவாசல் அமைந்தால் சனீஸ்வர பகவானின் அருளும் ஆசியும் நிறைந்திருக்கும். இதில் நாம் கவனிக்க வேண்டியது, நம் வீட்டில் அருகில் அல்லது பக்கத்தில் தப்பி தவறிக்கூட கிணறு, பள்ளம், கழிவுநீர் தொட்டி மூடாமல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நோய் தொற்று ஏற்படும், கிருமிகளும் அதிகமாக இருக்கும். தலைவாசல் வழியாக வீட்டிற்குள் வந்து விட்டால் வீட்டில் உள்ள நபர்களை நோய்களானது தாக்கும். வாஸ்து சாஸ்திரத்தில் தென்மேற்கு பகுதி உயரமாக இருப்பது வீட்டிற்கு செல்வத்தை கொண்டு வரும் என சொல்லப்படுகிறது. தாழ்வாக இருந்தால் எதிர்மறை எண்ணங்களானது அதிகரிக்கும். எனவே வீட்டிற்கு எதிரே பள்ளம், கிணறு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. வீட்டிற்கு எதிரில் அந்த பகுதியில் இருக்கும் அனைவரும் குப்பை கொட்டும் இடமாக இருக்கக்கூடாது. இதனால் உங்கள் வீட்டின் பாதிப்பு ஏற்படும். இது போன்ற வீடுகளில் வீடு வாங்கக்கூடாது. உங்கள் வீட்டிற்கு எதிரில் பல்வேறு வீடுகளுக்கு மின்சாரம் தட தரக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கக்கூடாது. எதற்காக சொல்லப்படுகிறது என்றால், மழை காலங்களில் மின் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வீட்டிற்கு எதிரே புதர்கள், செடிகள், தாவரங்கள் போன்றவை வளர்த்திருக்கக்கூடாது. அப்படி அடர்த்தியான தாவரங்கள் இருக்கும் இடத்திலிருந்து பாம்பு, தேள், பூரான் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வீட்டு வாசலுக்கு நேராக எந்த ஓர ஓரமும் மரம் இருக்கக்கூடாது. குறிப்பாக முருங்கை மரம் இருக்கவே கூடாது. கதவை திறந்ததும் அந்த மரத்தை பார்க்காமல் இருக்க முயற்சியுங்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.